ஆமா, ஆனாலும் ஆலோலம் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கின்றார் வள்ளி என்பதை பார்க்கிற பொழுது
அன்பு சகோதரர் narathar kaviraj அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
கைதட்டுங்க எல்லாம், கைதட்டு நல்ல. இப்போ தானே சொன்னாப்புல கைதட்டு நல்லதுன்ட்டு உட்காந்து வேடிக்கை பார்க்குறீங்களா?
உடுக்கை இழந்தவன் கைபோல இங்கே இடுக்கண் களைவதா நட்பு ஐயன் வள்ளுவன் வாய்மொழி. அதற்கிணங்க ஆடை அணிவித்து மரியாதை செய்த கிராமத்தார்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், மகளிர் மன்றத்தார்கள், இளைஞர் மன்றத்தார்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள் பல. அதில் இந்த நாடகத்தை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு அண்ணே முத்துசெல்வம் அண்ணா அவர்கள், முத்துச்செல்வம் அண்ணா எனக்கு தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு இன்னார் இன்னார் வேணும் தேதியை பாருங்கன்னு தேதி இருக்கிற அன்னைக்கு மாற்றி வச்சார். ஆமாம், திருவிழா 2 நாளைக்கு முன்னாலே முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி தானே? நம்ம தேதிக்காக இத்தனை பேரும் வேணும்னு அவ்வளோ போராட்டம் செய்து இத்தனை பேரும் சரியாக இன்னார் இன்னார் வேணும்னு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்ச திருவிழாவுக்கு இந்த கலைஞர்களுக்காக ஒரு திருவிழாவே மாற்றி வைக்கப்பட்டிருக்கு.
அப்படியா?
இப்படிப்பட்ட மனசு தான் உயர்ந்த நோக்கம்தான் அவர்களை உயர்த்தி கொண்டிருக்கிறது.
கைதட்டலாம்.
உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு வெள்ளத்தனைய மலர் நீட்ட மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்று வள்ளுவர் சொன்னது போல உயர்ந்த உள்ளம் படைத்த முதல் நாடு கிராமத்தார்கள், பெரியோர்கள் அவர்களுக்கு அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும், அன்னை முத்துச்செல்வ அன்னார் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கம். இந்த பணியை அடியனுக்கு ஒப்படைத்ததற்கு மீண்டும் மீண்டும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். என்னால் இயன்றவரை இயன்றதை செய்கிறேன். காலதாமதம் காரியத்திற்கு கேடு இருந்தாலும் ஆலோலம் சோ என்று பண்பாடி கொண்டிருக்கின்றால் முத்துக்கு முத்தாக பாடுங்களா? முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக, முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக.
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்குள் கண்ணாக, அன்பாலே இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதன்றி ஓர் வாட்டும் அறிந்ததில்லை. தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி,
தள்ளாத வயதிலும் நான் வாழுகிறேன் அவனை முத்துக்கு முத்தாக
சொத்துக்கு சொத்தாக.
அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக, நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம்
ஒண்ணுக்குள் ஒன்றாக.
அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம் வேதம் எனும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தையெல்லாம்
வேதமெனும் தம்பி உள்ளம்,
அன்னையென வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும், அன்னையென வந்த உள்ளம் தெய்வம் என காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவு இல்லை.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் கண்ணுக்கு கண்ணாக.
நாங்கள் அன்பாக இணைந்து வந்தோம் ஒண்ணுக்குள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா.
ராஜாக்கள் ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா,
ரோஜாவின் இதழ்களை போல் தீராத வாசமடா.
நூறாண்டு வாழ வைக்கும், இன்னும் இன்னும் நூறாண்டு வாழ வைக்கும் முதல் நாடு மக்கள் மாறாத பாசமடா. முத்துக்கு முத்தாக
அண்ணன் பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக.
நாங்கள் அன்பால இணைந்து வந்தோம் ஒண்ணுக்கு ஒன்னாக,
முத்துக்கு முத்தாக.
சொத்தாக.